வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. 13/3/2024 மாசி மாதத்தின் 30ஆம் நாள் புதன்கிழமை, சதுர்த்தி திதி, 3 நட்சத்திரங்கள் ஒன்றாக கூடி வரும் நாள். இந்த நாள் மிகவும் விசேஷமான நாளாக இருக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற கூற்று அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆகையால் தான் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் புதன்கிழமைகளில் துவங்குவதை வழக்கமாக வச்சிருக்கோம். அப்படியான புதன்கிழமைக்கான கிரக தெய்வம் புத பகவான். இந்த புத பகவானின் அனுக்கிரகம் மட்டும் நமக்கு நிறைத்திருந்தால் கண்டிப்பா வாழ்க்கையில நம்ம தொட்ட காரியத்துல எல்லாம் நிச்சயமாக வெற்றி உண்டாகும். ஏன்னா புத பகவானின் அனுக்கிரகம் இருந்தால் நம்முடைய புத்தியும் மனமும் தெளிவாக இருக்கும். நல்ல சிந்தனைகள் தோன்றும். இதன் மூலம் நம்முடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெற முடியும். வீட்டுல தன தானியங்கள் பெருகும். இப்படி புதன் பகவானின் அனுக்கிரகம் இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில நம்ம நினைக்கக்கூடிய எல்லாமே நல்லதாகவே நடக்கும். பணத்தடை நீங்கும். குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். இந்த நாள்ல 3 நட்சத்திரங்கள் கூடி வரும் நாள், மாசி மாதத்தின் கடைசி நாள். இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. பச்சை நிற துணி இருந்தது அப்படின்னா ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. பச்சை நிற துணி இல்லை அப்படின்னா வேற நிறத்துல எடுத்துக்கோங்க. கருப்பு மட்டும் வேண்டாம். பச்சை பயிரை ஒரு கை வாங்கி அதுல வச்சு வாராகி தேவி முன்னாடி வைத்து மனதார வேண்டிக்கோங்க. உங்க பிரச்சனையெல்லாம் தீரணும். பண பிரச்சனையா இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையா இருந்தாலும் சரி, தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது நீங்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிட்டு அதை ஒரு சிறிய மூட்டையாக கட்டி உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில எழுந்ததும் அதை பறவைகளுக்கு உணவாக போட்டுருங்க. இல்ல பசுவிற்கு தானமா கொடுத்துருங்க. இல்ல அப்படின்னா ஓடும் நீர்ல கொண்டு போய் போட்டுருங்க. மிக மிக எளிமையான பரிகாரம் தான். ஒரு வீட்டுல 5 பேர் இருப்போங்க. 5 பேருக்கும் சேர்த்து ஒன்னே ஒன்று வைக்கலாமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கண்டிப்பா வாட்ஸ்அப்ல கேட்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாகத்தான் வைக்கணும். குறிப்பாக உங்க வீட்டுல ஸ்கூலுக்கு போற குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தவறாம இந்த தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயமா உண்டாகும். புத்தி கூர்மை உண்டாகும். ரொம்ப எளிமையான விஷயம் தான் சொல்லியிருக்கேன். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.